Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஒரு நாள் சிறப்பாக அமைய எந்நாட்களில் எந்த நிற உடைகளை அணிவது சிறந்தது என்று தெரியுமா? வாழ்க்கை வண்ணமயமானது. வண்ணங்கள் நம்முடைய மனநிலையையும் நமது செயல்பாட்டையும் பாதிக்கக்கூடியவை. வாரத்தில் ஒவ்வொரு நாளும் சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோளினை அடிப்படையாக கொண்டது என்பதை நீங்கள் அறிவீர்களா? இந்த கேள்விகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்பதோடு நம்முடைய வாழ்வை பல்வேறு விதமாக பாதிக்கக்கூடியவைகளும் கூட. ஒவ்வொரு கோளும் தனக்கே உரிய வண்ணத்தையும் முன்னிறுத்துவதாக உள்ளது. அதேபோல் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய வண்ணமும் உண்டு. இந்து மதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒரு கடவுளுக்கு உரியதாக கருதப்படுகிறது. எனவே அந்த நாளுக்குரிய வண்ணத்தை அணிந்து அந்த கோளின் நல்ல பலன்களை அடைந்து அந்த நாளை சிறப்பானதாக்குங்கள். திங்கள் வெள்ளை நிறத்துடன் தொடர்புடையது. திங்கள் சந்திரனை குறிக்கும் சொல் என்பதால் அதன் வெள்ளை நிறம் அனைத்திலும் சிறந்ததை குறிக்கிறது. எனவே வெள்ளை நிற உடைகளை அணிவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த உடைகள் வெள்ளை நிற நகைகள், அதாவது முத்து, வைரம் ஆகியவற்றையும் குறிக்கும். செவ்வாய் சிவப்பை சார்ந்த நிறங்களை குறிக்கும். சிவப்பு வண்ண உடைகளையும் சிவப்புக்கள் அல்லது பவளமாகிய நகைகளையும் அணியுங்கள். புதன் பசுமையை குறிக்கும். புதன்கிழமையில் பச்சை நிறம் முக்கியத்துவம் பெறுகிறது. பச்சை நிற உடைகள், மரகதம் உள்ளிட்ட பச்சை நிற கற்கள் ஆகியவற்றை அணியலாம். வியாழன் மஞ்சள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நகைகள் மற்றும் தங்க நிற உடைகளை அணிவது மங்களகரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இளம் சிவப்பு. வெள்ளிக்கிழமைகளில் இளம் சிவப்பு நிறத்தை தேர்வு செய்யுங்கள். இந்த பிங்க் நிறத்தில் உடைகள், மாணிக்கம் உள்ளிட்ட சிவப்பு நிற கற்களை கொண்ட நகைகள் ஆகியவற்றை அணியலாம். சனிக்கிழமை கருப்பு.
சனிக்கிழமை கருப்பு நிறம் சிறந்தது. அதேபோல் நீலம், ஊதா மற்றும் வாடாமல்லி நிறங்களையும் அணியலாம். நீலக்கல் உள்ளிட்ட இந்த நிறங்களை ஒத்த கற்களை கொண்ட நகைகளையும் அணியலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நிறங்கள். இந்த நாளில் சூரியனை ஒத்த நிறங்கள் சிறந்தவை. மஞ்சள் நிறம் எதிரிகளை விலக்க வல்லது மற்றும் உடனடியாக பலன் தர வல்லது. விஷம் உள்ளிட்ட ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்க வல்லது. எனவே அன்று ஆரஞ்சு நிற உடைகள் மற்றும் நகைகளை அணிவது பொருத்தமானதாக இருக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். ஒரு நாள் சிறப்பாக அமைய எந்நாட்களில் எந்த நிற உடைகளை அணிவது சிறந்தது என்று தெரியுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.